சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Accept my challenge. நீங்க சூப்பர் சாட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நீங்க வந்து தும்பல் தும்பல் சேலஞ்ச் பண்றேன். காசுக்காக கண்ட கண்ட நாய்கிட்டலாம் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. நம்ம வேலைக்குன்னு போறோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அவங்க சொல் நம்ம க- வேலையில கரெக்டா இருக்கணும். அவங்க குடுக்குற வேலைய நம்ம கரெக்டா பார்த்தா தானேண்ணா வேலை கு- வேலைக்கு சம்பளம் குடுப்பாங்க. நமக்கு சம்பளம் குடுக்குறவங்க நாலு வார்த்தை பேசதான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பார்த்தா எப்படி? ம். லேடீஸ்க்காவது பரவால்ல. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வேலைக்கு போறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஒரு ஸ்டேஜ்க்கு மேல ரெஸ்ட் எடுக்கலாம். அது கொஞ்சம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறுச்சுன்னா, அவங்க வேலையில இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிக்கலாம். பட் மேல பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது இல்லையா? கடைசி வரைக்கும் அவங்க வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்குல்ல. ஸோ எல்லாத்தையும் பார்க்கணும்ல. ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணுங்க அக்கா. அ தும்மல் சேலஞ்சா? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இன்- நான் இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அக்கா? நம்ம வீட்ல தோசை. ஹாய் ரெட் ரோஸ், நலமா? வாங்க கல்யாணராமன் அண்ணா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? என்ன பண்றீங்க அக்கா? நான் live போட்டிருக்கேன். நான் இல்லத்தரசி. அண்ட் ராஜபாண்டி சகோ, தங்கச்சி நீ சாப்பிட சாப்பிட்டியா தங்கச்சி? நீ எந்த ஊர் தங்கச்சி? நான் மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள மன்னாடி மங்கலம். சூப்பர் அண்ணா. அங்கிருந்து நம்மளோட live பார்த்து லைவ்ல சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து இந்த சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க. நான் நல்லா இருக்கேன். நாங்க சென்னையில இருந்து live போட்டுட்டு இருக்கோம். என்னோட பேர் கார்த்திகா. நம்ம சேனல் பேரு KG Alaparaigal. என்ன பண்றது? எல்லாம் சமாளிச்சு தானே ஆகணும். கண்டிப்பா அண்ணா. அண்ணன் சகோ ஹாய். யாருடா அந்த இல்லத்தரசி? நாங்க மட்டும் என்ன புழுங்கலரிசியா? ஆமா, நீங்க புழுங்கலரிசி தான். பேத்தி எங்க போச்சு? பேத்தி ஈன்னு ஒரே ஒரு கமெண்ட் போட்டு எங்க போச்சு தெரியல. பேத்தி சேலஞ்ச் பண்ணுங்க அக்கா ப்ளீஸ். ஹச் முடிஞ்சா சேலஞ்சு? வில்லங்கமான சேலஞ்ச் இல்லைங்க கொடுக்குறீங்க. போங்க. ரெண்டு ஏலக்காய் போதும். ஓ, அந்த கமெண்ட் போடுறவரா நீங்க? ரெண்டு ஏலக்காய் போதும் உங்கள் கஷ்டமெல்லாம் காலி. ஓகே சூப்பர் அண்ணா. விவேக் சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ரஞ்சித் சகோ ஹாய். கம்பம் மணி மணி சகோ ஹாய். இரவு வணக்கம் தங்கச்சி. சென்னை எந்த ஏரியா தங்கச்சி? ஆக்சுவலாக இது சோஷியல் மீடியா இல்லையா? ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. ரியல் தும்பல் அது வந்தால் தானே, தும்பல் வராது.
பரவால்ல. நீங்க சப்போர்ட் பண்ணலைனாலும் பரவால்ல. இந்த மாதிரி அ சேலஞ்சிங்லாம் வேணாம் சகோ ப்ளீஸ். சென்னை ஃபுல்லா ஏரியா தான் இருக்கு. இதுல எங் எந்த ஏரியா? இருக்கும், இருக்கும். ஹச். ஹச். என்னடா ஆச்சு வோடஃபோன்னு இல்ல? சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் பண்ண முடியாது. சாரி கேமிங் சகோ. அ கதிரவன் சகோ ஹாய். சரி தங்கச்சி, உன் பெயர் என்ன தங்க? என்னோட பேர் கார்த்திகா அண்ணா. நம்ம சேனல் பேரு கேஜி Alaparaigal. Cooum area போல. யார் ஏரியா? எங்க ஏரியாவா? சரிதான். ஆ. எதுவா இருந்தா என்ன, வேலைய பாருங்க friends. Good night. Black god சகோ, என்ன வந்த உடனே கிளம்பிட்டீங்க? லைவ்ல லைக் போடாத உறவுகள் லைக் போடுங்க. என்ன சிரிப்பு கனி? எங்க போன நீ? ஈன்னு ஒரு கமெண்ட்ட போட்டுட்டு. தங்கச்சி, என் மருமகள் பெயரும் கார்த்திகா தான் தங்கச்சி. சூப்பர் சூப்பர் அண்ணா. லைக் அங்க போடுலா, இங்க லைக்குன்னு டைப் பண்ண சொல்லல உன்ன. ஆ you pass Cooum ஆரியா. என்ன இப்ப அதுக்கு? வாங்க தேவநேசன் அண்ணா.